நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட புக்கிங்லாம் ரொம்ப ஃபயராக போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையுமே வேட்டையன் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. புக்கிங்கில் ஒரு மிகப்பெரிய சாதனையை நோக்கி போயிட்டுருக்கு. பெங்களூரில் மட்டுமே 483 ஷோஸ் போட்டிருக்காங்க. இன்னும் 3 நாள் டைம் இருக்குது ரிலீஸுக்கு. 483 ஷோஸில் வந்து 15,200க்கும் அதிகமான டிக்கெட்ஸ் வந்து சேல் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ரீசேல்ஸ்லேயே கிராஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவரையும் 65 லட்சம் பெங்களூரில் மட்டும். இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. இன்னுமே ஏகப்பட்ட சாதனைகளை வேட்டையன் திரைப்படம் நிகழ்த்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. கண்டிப்பாக வசூலில் ஒரு மாபெரும் சாதனை படைக்கும். வசூல் ரீதியாக மட்டும் இல்லை, படம் வந்து கண்டென்ட் வைஸாகவும் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் இன்சைட் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. ஸோ ரசிகர்கள் அப்புறம் ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாம் படத்தை பார்த்துட்டு அந்த படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் கிடைக்கும் பட்சத்தில் படம் வந்து எங்கேயோ போயிடும். இதற்கு முந்தைய தலைவர் படங்களின் ரெக்கார்ட்ஸை முறியடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.